அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிடுகு படத்தின் இயக்குனர் வீரமுருகன் பேசுறேன். ஐயா மன்னார்குடி சுவாமி அவரோட மடத்துல வந்து சுவாமிகளோட ஆசீர்வாதத்தோட ஹெச்ராஜா அண்ணனை வந்து தமிழ்நாடு ஸ்டோரி படத்தை வந்து 6ஆம் தேதி பூஜை போட்டு தொடங்கி வச்சாங்க. திருமாறன்ஜி அண்ணன், கட்சி நிர்வாகிகள், பக்தர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட கதை கரு வந்து கீழ வெண்மணியிலிருந்து தொடங்கணும்னு சொன்னது வந்து இப்படிதான் தொடங்கணும்னு சொன்னது அண்ணன் annamalai அண்ணன். அப்புறம் இந்த படத்துல வந்து சில விஷயங்களை வந்து ஹெச்ராஜா அண்ணன் வந்து ஃபுல் சொல்லியிருக்காங்க. திருமாறன்ஜி அண்ணன் வந்து இது எப்படி கொண்டு போகணும், என்னென்ன பண்ணா நம்ம வந்து இந்த திராவிடத்தை வந்து டைரக்டா நம்ம வந்து மக்களுக்கு புரிய வைக்க முடியும் அப்படின்னு திருமாறன்ஜி அண்ணனும் பேராசிரியர் சீனிவாசன் ஐயாவும் ஒரு ரொம்ப ரொம்ப டிஸ்கஷன்ல கலந்துக்கிட்டாங்க. அர்ஜுன் சம்பத்தன்னு இந்த டிஸ்கஷன்ல இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பா இந்த படத்தை வந்து பாரதிய இந்து கலாச்சார தமிழ் சேவா ட்ரஸ்ட் இந்த அறக்கட்டளை வந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இதை வந்து மேனேஜிங் டைரக்டரா இருந்து அண்ணன் சிவபிரபாரன் வந்து இந்த ட்ரஸ்ட்டை நல்லபடியா கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த ட்ரஸ்டோட நோக்கமே ஹிந்து தர்மத்தை வந்து கலை கலாச்சாரத்துல இருந்து எப்படி காப்பாத்துறதுன்னா தமிழ் இந்து தர்மம் யாராலும் அழிக்க முடியாது. இந்த தமிழ்நாட்டுல வந்து இந்து தர்மத்தை எப்படி தவறான மக்கள்கிட்ட புரிதல் கொண்டு போறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து 70 வருஷமா நம்மளோட இந்து தர்மத்தை அகேன்ஸ்டா நம்ம வாயிலே சொல்ல வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம கொண்டு போகணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ட்ரஸ்ட்டை வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த ட்ரஸ்ட்ல இருந்து தமிழ்நாடு ஸ்டோரி வந்து ராமலட்சுமி ப்ரொடக்ஷன்லேயே பண்ணுங்க அப்படின்னாங்க. இல்லைனே இது மக்களோட மக்களா நானே இருந்து இதுல ஒர்க் பண்றேனே, ஏன்னா இந்த படத்துல வந்து நம்ம வந்து எந்த ஒரு ரூபா கூட போடாம ஒரு காசு போடாம ஒரு ப்ரொடியூசரா ஆகுறது வந்து நல்லா இருக்காதுனே, அது தகுதி இருக்காதுனே. ஆனா இந்த படத்துல என்னோட உழைப்புகள் எல்லாமே இருக்குனே, இதுக்காண்டி நான் வந்து முழுசா வந்து பயணிக்கிறேனே அப்படின்னு எல்லா பேருமே அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டதுக்கு நன்றி. இவ்வளவு பெரிய பொறுப்பு வந்து என்னை நம்பி அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இதுக்கு மக்களாகிய நீங்களும் தான் காரணம். என்னன்னா கிடுகு வந்து ரிலீஸ் ஆகும்போது அதை வந்து ஒரு கம்பெனி வந்து 70-80 லட்ச ரூபா வரைக்கும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கூட நான் கொடுக்க மாட்டேன், மக்கள்கிட்டே பாத்துக்கிறேன் அப்படின்னு போட்டதுக்கப்புறம் எனக்கு லாஸ் இல்லாம அந்த படத்தை வந்து சேவ் பண்ணி கொடுத்தீங்க. இது மாதிரி நிறைய படங்கள் இப்போ கலன் தேட்டர்ல வந்துச்சு, இப்போ ஓடிடில போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது என்ன அப்படின்னா இந்துக்களோட ஒற்றுமை இந்த படத்துல வந்து நம்ம எப்படி பாதிக்கப்பட்டிருக்கோம்ன்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லணும். இன்னொன்னு என்னன்னா, இப்ப நானா வந்து என்ன பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா, பாண்டுரங்கன் கோயில் 5 வருஷமா இடிச்சு கோயில் கட்ட முடியாம கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்க கேஸ் இன்னும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரல, வாய்தா தான் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய கோயில்கள், நிறைய வந்து நம்மளோட கலாச்சாரம் இப்போ தமிழ் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு சொல்றவங்க போராடுறவங்க பூரா பாத்தீங்கன்னா அவங்க யாரும் என்னைய மன்னிச்சுக்கிறாங்க, போராடுறவங்கள பாதி பேர் தமிழர்கள் இல்லை. என்னன்னா நான் என்ன சொன்னா, தெலுங்குக்காரவங்க மும்மொழி கொள்கை தெலுங்கு எடுக்கட்டும், கன்னடக்காரவங்க கன்னடம் எடுக்கட்டும், மராட்டிக்காரவங்க மராட்டி எடுத்துக்கட்டும், ஹிந்திக்காரங்க ஹிந்தி எடுத்துக்கிறட்டும். இந்த மாதிரி இது மும்மொழி கொள்கை தான். நான் வந்து ஒரு தெலுங்குனா இருந்தா தெலுங்கு எடுத்துட்டு போறேன், கன்னடனா இருந்தா கன்னடம் எடுத்துட்டு போறேன், தமிழ்னா எனக்கு பிடிச்ச லாங்குவேஜ் எடுத்துட்டு போறேன். அது மாதிரி நம்மளை முட்டாளாக்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுதான் இந்த படத்தோட முக்கியமான சாராம்சமே. இந்த படத்தை வந்து வெற்றி படமாக்கணும். அது உங்களுடைய எல்லாருடைய உழைப்பு இதுல இருக்கணும். ஏன்னா இந்த படத்துல வந்து அவங்க கதை டிஸ்கஷன் முடிச்சோம்னா சொன்ன ஒரே வார்த்தை, இந்த படத்துல நீங்க ஒரு கேரக்டரா இருக்கணும், ஃபர்ஸ்ட் முயற்சி. யார் நம்மளை இன்வால்வ் ஆகி நீங்க சொல்றீங்கன்னா அது இன்வால்வ் ஆகி நீங்க பண்ணுவீங்க அப்படின்றத சொல்லியிருக்கேன். ரஜராஜரன் வந்து, அர்ஜுன் சம்பத்துல இருந்து அண்ணன், திருமாறன்ஜி, பேராசிரியர் ஐயா சீனிவாசன் எல்லா பேருமே இந்த படத்துல நடிக்கிறாங்க. அது போக ஆர்டிஸ்ட் மட்டும் டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரட்டா வச்சிருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது படம் ஷூட்டிங் முடியிற வரைக்கும் அப்படின்ட்டு. இது மிகப்பெரிய பெரிய பிரம்மாண்டமான செலவுல எடுக்கிறதுக்காண்டி திட்டமிட்டு இருக்காங்க ட்ரஸ்ட். அவங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் வெற்றி படமாகணும். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.